வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, அவன் அவனோட ஆளுங்க எல்லாரையுமே பிளாக் ராபிட் யூனியனுக்கு கிளம்பி வர சொல்லியிருப்பான். இது எதுக்காக அப்படின்னா ஒரு போருக்காக. இந்த போரை யார் கூட தெரியுமா அவன் போடுறான்? இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங், அப்புறம் ப்ரொஃபசர் சூ, இது இல்லாம யூ சாச்சியோங், இந்த ஒரு மூணு பேர் கூட தான். இவனுங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவனுங்க மூணு பேருமே ஸ்லாட்டரருக்கு ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்கானுங்க. ஆக்சுவலா ரெண்டு பேரு ஸ்லாட்டரருக்கு ஏதோ ஒரு விதத்துல சண்டை சம்பந்தப்பட்டிருக்கானுங்க. சோ ஸ்லாட்டரர் செத்து போயிட்டதுனால இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து, அத்தோட இந்த யூ சாச்சியோங்கும் சேர்ந்து மொத்தமா இந்த பிளாக் மிஸ்டிக் யூனியனையே பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கானுங்க. ஆனா இது நம்ம ஜகாவுக்கும் தெரிஞ்சு போயிரும். நம்ம ஜகாவும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவான். இவனுங்க எல்லாரும் வந்த உடனே நம்ம ஜகா தான் ஏன் தனியாவே இந்த ஸ்லாட்டரரையும் கொன்னு இந்த மொத்த இடத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கான் அப்படின்றத காட்டுவான். அவன் ஏன் ஸ்ட்ராங்குன்றத காட்டுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஜகா போன சாப்டரோட எண்டில் யூசாச்சியோங் பத்தி கேட்டிருப்பான்ல, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆக்சுவலா இவங்க எல்லாரும் வரதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம ஜகா அப்பவே கேட்டிருப்பான் இந்த யூசாச்சியோங்னா யார் அப்படின்னு. அப்ப நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக் தான் சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா இந்த யூசாச்சியோங் ஒரு லாயர் மாதிரி, முரிம்ல இருக்கிற ஒரு லாயர் மாதிரி. அங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் தடுக்கிறேன், நான் உங்களுக்காக பேசுறேன் அப்படின்ற மாதிரி பேசுற ஆளுதானா. ஆனா உண்மையிலேயே அவன் ஒரு கேம்ப்ளர். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் எங்க நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் தன்னோட காசை கொடுத்து அது மூலமா இன்னும் அதிகமான காசை சம்பாதிக்கிறவன். இந்த பிரச்சனைகளை யூஸ் பண்ணிட்டு காசை சம்பாதிக்கிறானா. அதாவது எப்படின்னா, இந்த யூசாச்சியோங் இருக்கான்ல, இவனுக்குன்னு பின்னாடி எந்த ஃபேக்ஷனும் கிடையாது, இவன் எதை சேர்ந்தவனும் கிடையாதான், தனியா தான் எல்லா இடத்துக்குமே போவானா. இப்ப ரெண்டு பேர் பிரச்சனை பண்றாங்கன்னா ஒருத்தர் கிட்ட போய் அதிகமான காசை கொடுத்து அவனுக்கு இன்னும் நிறைய பொருள் வாங்குறதுக்கு, வெப்பன்ஸ் வாங்குறதுக்கு நிறைய காசு கொடுத்தா அவன் ஈஸியா அந்த பிரச்சனையில ஜெயிச்சிருவான்ல. அப்ப அந்த சண்டையை போட்டு முடிச்ச உடனே ஆப்போசிட்ல தோத்து போனாங்கல்ல, அவங்களோட காசுல நிறையத்தையும் இவன் எடுத்துக்கிருவானா. சோ இந்த மாதிரி சம்பாதிக்கிறவன் சும்மா குட்டையை குழப்பற ஒரு ஆளு. சோ இப்படித்தான் இவனும் இந்த பிரச்சனைக்குள்ள வந்திருக்கான். நம்ம ஹீரோ அவனோட போன லைஃப்லயும் இவனை பத்தி கேள்விப்பட்டதே கிடையாது. இவன் யாருன்னு சுத்தமா ஐடியாவே இருக்காது. இருந்தாலும் அந்த ப்ரொஃபசர் சூவையும் எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கையும் தாண்டி இவன் மேலதான் நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே நம்ம ஹீரோ இவனை தான் எங்க எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே இந்த யூசாச்சியோங்க சொல்லுவான் பிரசன்ட்ல, நீ பிளாக் ராபிட் யூனியனோட மாஸ்டர் கிடையாதே அப்படின்னு. நான் கிடையவே கிடையாதுதான். ஏன்னா பிளாக் ராபிட் யூனியனோட மாஸ்டர் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பான்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்பான். இப்போ உடனே இந்த யூசாச்சியும் அந்த ப்ரொஃபசர் சூவையும் எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கையும் பார்த்து சொல்லுவான், நீங்க என்ன இதுக்கப்புறமும் இதே மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போறீங்களா? என்னோட காசை வாங்கிட்டு இப்படியா சண்டை போடுவீங்க?
இங்க பாருங்க, நான் உங்கள்கிட்ட காசு கொடுத்தேன், அதுவும் இந்த ஃபைட்டை நீங்க ஜெயிப்பீங்கன்னு. ஆனா நீங்க அந்த காசை வாங்கணும்னு என்னெல்லாம் சொன்னீங்க? இந்த ஃபைட்டை ஈஸியா ஜெயிச்சிருவோம் அப்படி இப்படின்லாம் சொன்னீங்களே. ஆனா இப்ப இப்படி சண்டை போயிட்டு இருக்கே, அவன் ஒருத்தனை உங்களால கொல்ல முடியலையா என்ன? அப்படின்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருங்க, யாராவது ஒருத்தர் கடைசியில வின்னரா ஆகிற வரைக்கும் நீங்க எல்லாரும் அடிச்சுட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டதும் நம்ம ஹீரோ, என்னது சாகிற வரைக்கும் சண்டை போடணுமா? யாரு நீ சொல்லி நான் கேட்கணுமா? எனக்கே உத்தரவு போடுறியா? நான் இப்போ ஒரு சீஸ் ஃபயரை ப்ரப்போஸ் பண்றேன் அப்படின்னு ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுவான். சீஸ் ஃபயர்னா சண்டை போடாம அமைதியா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஏற்கனவே நீங்க சலார் படத்துல பார்த்திருப்பீங்கல்ல, சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இப்ப எல்லாரும் அமைதியான உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், இப்போதைக்கு இது எல்லாத்துக்கும் பின்னாடி யூசாச்சியோங்க தான் இருக்கான்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால நீங்க யாரும் என் கூட சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க சீஸ் ஃபயரை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த சண்டையை கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சீங்க, உங்களுக்கு தான் அதிகமான அளவு லாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவான். உடனே அவனுங்க ரெண்டு பேரும், நாங்களா தோத்ததே கிடையாது, எங்களை பத்தி என்ன பேசுறேன்னோனே, சரி ஒருவேளை இந்த சண்டையை சண்டையை கண்டினியூ பண்ணோம்னா உங்கள பாதி பேருக்கு மேல என் கையாலே சாவீங்க, அது உங்களுக்கு ஓகேவா? என் ஆளுங்களும் சாவாங்க, ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் அதிகமான லாஸ் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டா யாருக்கு இதனால பாதிப்பே கிடையாது? அது அந்த யூ சாச்சியோங்க தான். அவன் அவனுக்குன்னு எந்த படையும் கூட்டிட்டு வரல, அவனும் இந்த சண்டையில கலந்துக்கல, வெறும் காசு மட்டும்தான் கொடுத்துருக்கான். அப்படி கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் செட் பண்ணியிருக்கான். அவன் உங்களுக்கு கண்டிப்பா நிறைய காசை கொடுத்துருப்பான் தானே. இப்போதைக்கு எனக்கு ப்ரொஃபசர் சூவும் தேவையில்ல, எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கும் தேவையில்ல, எனக்கு தேவை எல்லாமே அந்த யூ சாச்சியோங் மட்டும்தான். ஒருவேளை நீங்க இந்த சண்டையை கண்டினியூ பண்ணாலும் நான் அவனை தான் கொல்லுவேன். ஒருவேளை உங்களால என்னை நம்ப முடியலன்னா நான் என் மாஸ்கை கழட்டி என்னோட முகத்தை கூட காட்டுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு தேவை அந்த யூ சாச்சியோங் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம வேணா சண்டையை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் இந்த ப்ரொஃபசர் சூவுக்கும் அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்குக்கும் இது ஒரு நல்ல பிளானா தோணும். ஏன் அப்படின்னா இவனுங்க ரெண்டு பேர்ல எவனாவது ஒருத்தன் செத்து போனா கூட இன்னொருத்தன் உயிரோட இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒருவேளை நம்ம சகாவே உயிரோட இருந்தாலும் இந்த சண்டை முடிஞ்சோனே அவன் டயர்டா இருப்பான். அப்ப அவனை ஈஸியா தோக்கடிச்சிட்டு இந்த மொத்த இடத்தையும் புடிச்சுக்கலாம், நமக்கு இதனால பிரச்சனையே கிடையாதுன்னு நினைப்பானுங்க. இப்ப நம்ம சகா தன்னோட மாஸ்கையும் கழட்டிடுவான். நம்ம சகாவை பார்த்த உடனே இப்ப இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் அவரு இன்னொரு ஒரு ஆஃபர் கொடுப்பாரு. அவரு இந்த சீஸ் ஃபயரை அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாரு. அதுக்கு பதிலா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, அதாவது நம்ம ஜகாவும் யூசாச்சியோங்கையும் சண்டை போட சொல்லுவாரு. உங்க சண்டையில யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா அப்ப இந்த சீஸ் ஃபயரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ப்ரொஃபசர் சூவும் இந்த ஒரு முடிவை கண்டிப்பா ஏத்துக்குருவாருன்னோனே அவரும் ஒத்துக்குருவாரு. நம்ம நம்ம ஹீரோ இப்ப யோசிப்பான், ரெண்டு பேரும் நல்ல கேடிங்களா தான் இருக்கீங்க. ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா இப்பவே இந்த இடத்த எடுத்துக்கிருவீங்க, இல்ல இந்த யூசாச்சியும் செத்து போயிட்டானா நீங்க எல்லாரும் திரும்பி போயிருவீங்க நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு. ஹ, நல்ல பிளான் தான். சரி, எனக்கு எப்பயுமே சேலஞ்சுனா ரொம்ப பிடிக்கும், நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு நம்ம ஜஹாவும் சொல்லிடுவான். இப்ப இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கும் மொத்த பேரையும் அப்படியே சுத்தி போட்டு நிக்க சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஒயிட் டைகர் வந்து சொல்லுவான், பிரதர் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஏன்னா உங்க ஸ்கில்ல கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவங்க இது எல்லாத்தையுமே பண்றாங்க அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஜஹா உடனே எனக்கு தெரியும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கான்பிடண்டா உள்ள இறங்குவான். இப்ப உடனே இந்த யூசாச்சியும் கேட்பான், உங்களுக்கெல்லாம் என்ன மூளைகளை குழம்பி போச்சா அப்படின்னு. அப்ப இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் சொல்லுவான், உனக்கு என்ன பிரச்சனை, நீ சண்டை போட போற, ஜெயிக்க போற, நீ ஜெயிச்சா மட்டும் போதும். ஒருவேளை நீ உண்மையிலேயே பவர்ஃபுல்லான ஆளுனா அத வாயில சொல்லாம சண்டை போட்டு காட்டு அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இந்த சில்வர் ஃபேண்டம்க்கும் நம்ம கிரேசி டீமனுக்கும் சண்டை ஆரம்பிக்க போகுது. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை ஆரம்பிச்ச உடனே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஸ்வாட்ல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த சில்வர் ஃபேண்டம் தான் ஏன் சில்வர் ஃபேண்டம்னு கூப்பிடுறாங்க அப்படின்றத நிரூபிக்கிற விதமா அவன் ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான், த ஃபேண்டம் ஸ்வாட். இந்த ஃபேண்டம் ஸ்வாடுன்றது இந்த கீ ஸ்வாட்லாம் வச்சு அடிப்பாங்கல்ல, சோ அந்த மாதிரி ஒரு நாலு ஸ்வாட் அதை வச்சு நம்ம ஹீரோ கூட சண்டை போடுவான். நம்ம ஹீரோவும் எல்லாத்தையுமே தடுத்துக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம சஹா என்ன யோசிப்பான் அப்படின்னா, கண்டிப்பா இந்த டெக்னிக்கை அவன் ஏதோ போற போக்குல கத்துக்கிட்டு இருக்க மாட்டான். ஏன்னா இந்த ஒரு டெக்னிக்கை கத்துக்கணும்னா அவன் பல வருஷம் இதுக்காக ட்ரைனிங் எடுத்திருக்கணும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இவன் ஒயிட் ஃபேக்ஷனை சேர்ந்த ஆளாதான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப தொடர்ந்து நம்ம ஹீரோ எல்லா அட்டாக்ல இருந்தும் டாச் பண்ணிக்கிட்டே இருப்பான். இதை பார்த்த உடனே இந்த யூசாச்சியும் கேட்பான், என்ன தொடர்ந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்க, உன்னோட கான்பிடன்ஸ்லாம் எங்க போச்சு அப்படின்னு. ஆனாலும் நம்ம ஹீரோ அதை பத்தி கவலைப்படாம தொடர்ந்து தப்பிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பான். ஃபேண்டம் ஸ்வாடை யூஸ் பண்ணாலும் நம்ம ஹீரோ அதை தடுப்பானே தவிர இவனை எதிர்த்து சண்டையே போட மாட்டான். அதாவது இவனா வந்து எந்த ஒரு அட்டாக்கையும் பண்ண மாட்டான். இப்ப இந்த யூசாச்சியும் யோசிப்பான், ஆமா இவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்ன, என்னால் அதை கண்டுபிடிக்கவே முடியல, நீ என்னடா மார்ஷியல் ஆர்ட்ஸை யூஸ் பண்றேன்னு நம்ம ஜஹாவே பார்த்து கேட்பான். ஆனா நம்ம ஜஹா சொல்லுவான், உன்னாலலாம் அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை கண்டுபிடிக்கவே முடியாது, ஏன்னா என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு ஃபவுண்டேஷன் ஒண்ணு கிடையவே கிடையாது. நார்மலா எல்லாருமே ஒரு ஃபவுண்டேஷனை பேஸ் பண்ணி தான் அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸை பில்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ஓன் டெக்னிக்ஸ் இருந்தாலும் அது எல்லாமே ஏதாவது ஒரு ஃபவுண்டேஷனை பேஸ் பண்ணதா இருக்கும். நம்ம சிங்மியுங்கு எல்லா அவனோட டெக்னிக்ஸையுமே ஸ்ட்ராங்கரா வச்சிருப்பான். அதோட ஸ்ட்ராங்கர் வெர்ஷன் வச்சிருந்தாலும் அது எல்லாமே பிளம் பிளாசம் டெக்னிக்ல இருந்து வந்ததுதான். சோ அந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் நம்ம ஜஹாவுக்கு கிடையாது. நம்ம ஜஹா எல்லார் கூடயும் சண்டை போட்டு அவங்க கிட்ட இருந்து என்னென்னலாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தான் அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸை உருவாக்கியிருக்கான். அந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா இந்த யூசாச்சியோங் மாதிரி ஒரு ஆளால கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு நம்ம சஹாவுக்கு நல்லாவே தெரியும். உடனே நம்ம சஹா அதே இடத்துல நின்றுவான். ஒரே இடத்துல நின்று அவனோட எல்லா அட்டாக்ஸையும் பிளாக் பண்ணிக்கிட்டே இருப்பான். இதை பார்த்த உடனே அவனுக்கே அதிர்ச்சி ஆயிடும், எப்படி இதை பண்றான் அப்படின்னு. நம்ம ஜஹா உடனே சொல்லுவான், நீ ரொம்ப ஸ்லோவா சண்டை போடுற, இன்னும் வேகம் வேகம் பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லுவான். உடனே வேகமா தன்னோட ஃபேண்டம் ஸ்வாடை யூஸ் பண்ணுவான். ஆனா அதே இடத்துல இருந்து திரும்பியும் பிளாக் பண்ணிட்டு பத்தாது பத்தாது, இன்னும் வேகம் வேகம் வேணும் அப்படின்பான். மறுபடியும் ஃபேண்டம் ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். மறுபடியும் நம்ம ஜஹா அதை தடுப்பான். தடுத்துட்டு நம்ம ஜஹா சொல்லுவான், நீ இதே டெக்னிக்கை மொத்தம் மூணு தடவை யூஸ் பண்ணியிருக்க, ஒவ்வொரு தடவையுமே உன்னோட இன்டர்னல் எனர்ஜியை கொஞ்சம் வித்தியாசமா யூஸ் பண்ணியிருக்கியே தவிர இதுல வேற எந்த வித்தியாசமுமே கிடையாது. ஆனா இதெல்லாம் என்ன எதிர்க்கிறதுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கிரேட் அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவனோட கழுத்தை பிடிச்சு இவனை பக்கத்துல இழுத்துட்டு வந்து அவனோட உடம்புல இருக்கிற எல்லா ப்ரெஷர் பாயிண்ட்ஸையும் உடனே சீல் பண்ணுவான். இப்ப அந்த யூசாச்சியோங்கால தன்னோட உடம்ப அசைக்கவே முடியாது, அப்படியே இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, இனிமேல் இவன் என்னோட கைதி, இவனை நான் என்ன பண்றேன் அப்படின்றது என்னோட முடிவு, நான் இவனை டார்ச்சர் பண்றேனோ கொல்ல போறேனோ அதெல்லாம் என்னோட முடிவு, யாருக்கும் இதை தலையிடுறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாட மேல தூக்குவான். இப்ப எல்லாரும் பாப்பாங்க கொல்ல போறானா அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோ அப்படிலாம் பண்ற ஆள் கிடையாது. என்ன தெரியுமா பண்ணுவான், அந்த ஸ்வாடை எடுத்து அதுல ஒரு மூணு துப்பு துப்பிட்டு அவன் பாட்டுக்கு ஜிங் சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கான்னு சுத்தி சுத்தி வந்து ஆடிக்கிட்டே இருப்பான். எல்லாரும் இதை பார்த்துட்டு என்ன பண்றான் இவன், இவன் என்ன திடீர்னு ஆட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு யோசிப்பானுங்க. அப்போ உடனே கூட்டத்துல இருக்கிற ஒருத்தன் தான் சொல்லுவான், ஆமா அதை பார்த்தா உங்களுக்கு தோணல, அது எக்ஸிகியூஷனரோட டான்ஸ், இதையா இவன் பண்றான், ஆனா இந்த நேரத்துல எதுக்காக இதெல்லாம் பண்றான் அப்படின்னு யோசிப்பானுங்க. எக்ஸிகியூஷனோட டான்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஆக்சுவலா இந்த மாதிரி கைதிகள்லாம் கொல்றதுக்கு முன்னாடி முன்னாடி காலத்துல இந்த மாதிரி சுத்திட்டு ஆடுவாங்களாம் அந்த ஸ்வாடை எடுத்துக்கிட்டு. சோ அதை தான் நம்ம ஹீரோ இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா எதுக்கு இப்ப அதை பண்றான் அப்படின்றது தான் தெரியல. இப்ப உடனே நம்ம சிஸ்டர் மங்கி கேட்கும், ஆமா சீனியர் பிரதர், நீங்க எக்ஸிகியூஷனோட டான்ஸை பண்றீங்க ஓகே, இவனை கொல்ல போறீங்களா அப்படின்னோனே எனக்கே தெரியாதுன்றவான். உங்களுக்கே தெரியாதுன்னா எதுக்காக அந்த டான்ஸை பண்றீங்கன்னு கேட்கும்போது, இல்ல இந்த டான்ஸை பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு அதனால பண்ணேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு அழகான நிலவு, இந்த நிலவுக்கு கீழே ஒரு ஸ்வாட் டான்ஸ், அதை பண்றது ஒரு எக்ஸிகியூஷனர். எக்ஸிகியூஷனர் மட்டும் கிடையாது, அவரே தான் ஒரு வேலைக்கார பையன், அதுவும் இலியாங்கிலிருந்து வந்திருக்கிற ஒரு வேலைக்கார பையன், பிளாக் போல் போர்ட்டோட ஒரு மாஸ்டர், இந்த பிளாக் ராபிட் யூனியனோட யூனியன் மாஸ்டர், ஹாவோ கிளானோட லீடரும் அவர் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவான். அவனுங்க எவனுக்குமே ஒண்ணுமே புரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாம அவனுங்க எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம ஹீரோ உடனே அதுதான் நான் அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் சத்தியமா புரியாம தலையை பிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. மான்வா ஆரம்பிச்சதுல இருந்து அவன் என்ன பேசுறான்னு இவனுங்களுக்கு புரியல, இவனுங்க என்ன பேசுறானுங்கன்னு அவனுக்கு புரியல. மாத்தி மாத்தி ஒரு மாதிரி இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம சா சங்தே சொல்லுவாரு, அதெல்லாம் இருக்கட்டுங்க, அங்க பாருங்க அவனுங்க எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கானுங்க, இதே என்னங்க பண்றது அப்படின்னு. பார்த்தா இன்னொரு பக்கம் இவனுங்க எல்லாரும் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த எதிர்க்க வந்தவனுங்க எல்லாரும், அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் மட்டும் முன்னாடி நின்னுக்கிட்டு இருப்பான். உடனே அவனை பார்த்தோன்னே நம்ம சகா கேட்பான், என்ன நீ மட்டும் அமைதியாவே இருக்க, உனக்கு ஓடணும்னு தோணலையா அப்படின்னோனே, இல்ல நான் தானே சீஸ் ஃபயர்னு சொன்னேன், அதனால நான் சீஸ் ஃபயரை கடைப்பிடிக்கிறேன் அவ்வளவுதான் அப்படின்னு. இப்ப இந்த ஒயிட் டைகர் வந்து சொல்லுவான், பிரதர் இவங்க எல்லாரும் இப்பவே கொன்றலாம், எதுக்கு இவங்க எல்லாம் மிச்சம் வச்சுக்கிட்டு அப்படின்னு. உடனே நம்ம ஹீரோ அதெல்லாம் கிடையாது, சீஸ் ஃபயர் சீஸ் ஃபயர் தான், சொன்னது சொன்னதுதான், அதனால எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப எல்லாரும் கிளம்புன உடனே நம்ம ஹீரோ கடைசி அவங்கள்ட்ட சொல்லுவான், நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஒருவேளை உங்க யாருக்காவது என்கிட்ட வந்து சரண்டர் ஆகணும்னு தோணுச்சுன்னா அதை நீங்களாவே பண்ணிட்டீங்கன்னா நான் விட்டுருவேன். ஆனா நீங்க ஒண்ணுமே பண்ணாம அப்பயும் சும்மாவே இருந்தீங்கன்னா உங்க உயிருக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிடுவான். இப்ப எல்லாரும் கிளம்பிடுவானுங்க. இப்படி எல்லாரும் கிளம்புன உடனே நம்ம ஹீரோவும் இத்தோட சண்டையை நிறுத்திக்கோங்க, மத்தவங்க அடிப்பட்டவங்க எல்லாருக்கும் போய் ஹெல்ப் பண்ணுங்க, மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் மத்த வேலைகளை பாருங்க, எல்லாத்தையும் கிளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவான். தொடர்ந்து இங்க கண்காணிச்சுக்கிட்டே இருங்க, யாரும் வராம பாத்துக்கோங்க அப்படின்னு. இப்ப இந்த யூசாச்சி அவங்க பார்த்து சப்புன்னு ஒரு அறை விட்டு, நைட்டு நேரம்ன்றதுனால ரொம்ப கூலிங்கா இருக்குல்ல, வா உள்ள போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சங்தேவை கூப்பிட்டு இங்க வாப்பா அப்படின்னு சொல்லி அவன் தோல்ல கை போட்டிட்டு வாப்பா உள்ள போவான் அப்படின்னு சொல்லுவான். உடனே சங்தே யோசிப்பாரு, ச்சே கிளான் லீடருக்கே நான் தான் உதவி செய்யறேன், ரிவைவல் கிளானோட கமாண்டரே நான் தானே, நான் தாங்க இந்த மொத்தத்துக்குமே கமாண்டர், அதனாலதான் அவர் என்னைய கூப்பிட்டு இருக்காரு, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அவனே அவன் மனசுக்குள்ள அவனுக்கே சொல்லிக்கிருவான். இப்ப எல்லாருமே உள்ள போயிருவாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் எல்லாரும் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம யூசாச்சியவங்க சென்டர்ல கட்டி போட்டு முட்டிக்கால் போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம டோக்கு பக்கத்துல வருவாப்புல, எதுக்குன்னே தெரியாம நல்லா பொறமண்டையிலே ஒரு அடி அடி அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போய் உட்காந்துருவான், எதுவுமே பேச மாட்டான். இப்ப நம்ம ஹீரோவும் கேட்பான், யாருக்காவது அடிபட்டிருக்கான்னு. அதெல்லாம் எதுவும் இல்ல, எல்லாரும் நல்லா தான் இருக்கணும்னே நம்ம சாசங்தே மட்டும் தனியா சொல்லுவாப்புல, நானும் நல்லா தான் இருக்கேன் கிளான் லீடர், நீங்க கவலைப்படாதீங்கன்னு. ஆமா நீ நல்லா தான் இருப்ப, சார் தான் சண்டையே போடலையே, வெறும் வேடிக்கை பார்த்ததுக்கெல்லாம் எவனும் வெட்டுக்காயம் வாங்க மாட்டான், நீ அமைதியாயிடுறா அப்படின்னு சொல்லி அவன் வாயை அடைச்சிருவான். இப்ப நம்ம சோ கேட்பான், இப்ப எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கையும் ப்ரொஃபசர் சூவையும் இனிமேல் நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு. ஏன்னா இப்பதான் போர் முடிஞ்சிருக்கு, இப்ப இவனுங்க போயிட்டு வேற ஏதாவது பிளான் போட்டானுங்கன்னா அப்ப அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு கேட்பான். நம்ம ஜகா என்ன சொல்லுவானா, இப்போதைக்கு அதிகமான அளவு டேமேஜஸை ஃபேஸ் பண்ணது யாருன்னு பார்த்தா அவனுங்க தான், அதனால அவனுங்க அவசரமா எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டானுங்க, கண்டிப்பா நம்ம பவரை பார்த்துட்டு கொஞ்சம் யோசிப்பானுங்க, அவனுங்க யோசிக்கிற டைமே நமக்கு போதும், இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிடுவான். இப்ப உடனே நம்ம ஒயிட் ரூஸ்டர் கேட்பாரு, இருந்தாலும் உங்க டான்ஸ் சூப்பரா இருந்துச்சே பிரதர், நானும் வந்து உங்க கூட டான்ஸ் ஆடி இருக்கலாமோ அப்படின்னு. உடனே நம்ம சகா சொல்லுவான், கவலைப்படாத, அடுத்து எவனாவது மாட்டுவான், அவனை வச்சு நம்ம டான்ஸ் ஆடிக்கிறோம் அப்படின்னு. இப்ப நம்ம ஒயிட் டைகர் என்ன கேட்பானா, இவன் யூஸ் பண்ண ஸ்வாட் டெக்னிக்கை பார்த்தா இது பிளாக் ஃபேக்ஷன்ல கத்துக்கிட்ட ஒண்ணு மாதிரி தெரில, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கிரேட் பிரதர் அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே நம்ம ஜஹாவும், எனக்கு இது புரியுது, ஆனா இங்க உட்கார்ந்துருக்கிற ஒரு சில பேருக்கு இது கண்டிப்பா புரியாது, அதுவும் சாசங்டே மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் சுத்தமா புரியாது, அதனால அவனுக்கு புரியுற மாதிரி இது என்னன்றத சொல்லு அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஒயிட் டைகர் என்ன சொல்லுவானா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் யூஸ் பண்ண டெக்னிக்கை பார்த்தா இது ஒரு சாதாரண டெக்னிக்கா இருக்கும்னு எனக்கு தோணல. ஏன்னா இந்த டெக்னிக்கை இவன் பல வருஷத்துக்காவது ட்ரைனிங் எடுத்தே தீரணும். அது மட்டும் கிடையாது, இவன் ஆரம்பத்துல சண்டை போடுறப்ப இவனோட ஸ்வாட் ஃப்ளோ ரொம்ப ரொம்ப கன்சிஸ்டன்டா இருந்துச்சு அந்த டெக்னிக்கை யூஸ் பண்றப்ப. சோ அப்படி பார்த்தா இவன் கண்டிப்பா இந்த டெக்னிக்கை பல வருஷத்துக்கு ட்ரைனிங் எடுத்திருக்கணும்னு சொல்லுவான். நம்ம ஹீரோவும் இதே தான் நினைப்பான். இப்போ உடனே நம்ம டோக்கு கேட்பான், அப்ப இவன் ஒயிட் ஃபேக்ஷனை சேர்ந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து பலார்னு ஒரு அறை அரைஞ்சிட்டு திரும்பி அவன் சீட்ல போய் உட்காந்துக்கிடுவான். இப்போ உடனே இந்த சிஸ்டர் மங்கி கேட்கும், பிரதர் நீங்க ஏதோ அவனோட மியூட் பாயிண்ட் பிரஸ் பண்ணிட்டீங்களா, அவன் ரொம்ப நேரமா பேசாம இருக்கானே அப்படின்னு, நான் எதுவும் அதை ரிலீஸ் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும். நம்ம ஹீரோ உடனே அதெல்லாம் தேவையில்ல, நீ ரிலீஸ் பண்ணக்கூடாது, உன்னால முடியாது, ஏன்னா என்னாலே முடியாது, இதை நான் நிறைய தடவை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன், அதனால இதை எப்படி ரிலீஸ் பண்றது நான் பிராக்டிஸ் பண்ணதே கிடையாது, எதுக்கு அதை பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அது வேற கடுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன், நான் அவ்வளோ கீ எல்லாம் யூஸ் பண்ணல, அதனால அவன் வாய்ஸ் தானாவே வந்துரும், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு நம்ம சகா சொல்லுவான். இப்போ உடனே நம்ம சகாவை பாக்குறதுக்காக ஊ கிளான்ல இருந்து அந்த கிளான் லீடர் வந்திருப்பாரு. நம்ம சகாவும் அவரை உள்ள வர சொல்லுவான். இப்ப இவர் யாரு அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் சைட்ல இருந்து நம்ம சகாவை சண்டை போட்டவர் தான். ஆனா கொஞ்ச நேரத்துல போயிட்டு நம்ம சகாவோட பவரை பார்த்துட்டு இதுக்கு மேல இவன் கிட்ட பிரச்சனை வச்சுக்க வேணான்னு திரும்பி சமாதானம் பேசுறதுக்காக வந்திருக்காரு. இப்ப இந்த ஊ கிளானோட கிளான் லீடர் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, நாங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம் யூனியன் மாஸ்டர், எங்களை மன்னிச்சிருங்க, இனிமேல் நாங்க கண்டிப்பா உங்ககிட்ட பிரச்சனை வச்சுக்கவே மாட்டோம், என்னைக்குமே இந்த உங்ககிட்ட பிரச்சனை வச்சுக்க மாட்டோம், நம்ம நண்பர்களாவே இருப்போம், எங்களோட அன்பளிப்பா இதை மட்டும் ஏத்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு பெட்டி ஃபுல்லா கோல்டு தேல்ஸ் எடுத்து கொடுப்பாரு. நம்ம சகாவும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாது, நீங்க இந்த மாதிரி வந்து பேசுனதே எனக்கு போதும், இதெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் உங்க பெரிய மனசுக்காக நான் அதை எடுத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க, இந்த ஜியாங்குவே இப்படிதான் இருக்கும், ஏன் நம்ம லைஃபே இப்படிதான், நேத்து நண்பன் இன்னைக்கு எதிரியா மாறுவான், இன்னைக்கு எதிரி நாளைக்கு நண்பனா மாறுவான், அதனால இதை பத்தியெல்லாம் பெருசா கவலைப்படாதீங்க, இனிமேல் நம்ம நண்பர்களாவே இருப்போம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு வச்சிருவான். இப்ப இவர் போன உடனே எல்லாரும் திரும்பி சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம டோக்கு அந்த யூ சாச்சியவங்க பாப்பாரு. யூ சாச்சியவங்க அவன் அவன் பாட்டுக்கு இருப்பான். இவனை எந்திரிச்சு வந்து திரும்பி சப்புன்னு ஒரு அறை கொடுத்துட்டு யாரை பார்த்து சிரிக்கிற என்ன திமுறா அப்படின்னு கேட்பான். அவனோட மியூட் பாயிண்ட்ஸ் எல்லாமே பிரஸ் ஆகி அவன் மூஞ்சியில ரியாக்ஷனே காட்டியிருக்க மாட்டான். இருந்தாலும் இந்த டோக்குக்கு பொழுது போகலைன்னா அப்பப்ப எந்திரிச்சு வந்து இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப மேடம் சியோல் சியோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒருத்தவங்களும் நம்ம சகாவை பாக்குறதுக்காக வந்திருப்பாங்க. இவங்களும் இப்ப சண்டை போட்டுட்டு போனவங்க தான் திரும்பி நம்ம சகாவை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இவங்களை பார்த்த உடனே நம்ம சகா சொல்லுவான், நீங்க உங்களோட டிசிபிள்ஸும் சரி நீங்களும் சரி, நீங்க அந்த ஹிடன் வெப்பன்ஸை சூப்பரா த்ரோ பண்ணீங்கல்ல, அதை பார்த்து உண்மையிலே நானே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், உங்களோட ஸ்கில் அந்த லெவல்ல இருந்துச்சு, உண்மையிலேயே நீங்க சூப்பரா சண்டை போட்டீங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த மேடம் சியோல்சியோமும் சொல்லும், யூனியன் மாஸ்டர் எங்களை ரொம்ப மன்னிச்சிருங்க, என்னோட டிசிபிள்ஸும் நானும் இனிமேல் இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் சைட்ல சண்டை போட மாட்டோம், இங்க இருக்கவும் மாட்டோம், நாங்க எங்க ஊருக்கே போகிறோம், நாங்க இனிமேல் அவங்க கூட வந்து சேரவும் மாட்டோம், உங்ககிட்ட பிரச்சனை வச்சுக்கவும் மாட்டோம், நீங்க எங்களை மன்னிச்சிருங்க, இத எல்லாத்தையும் நீங்க பெருந்தன்மையா மறந்துருங்க அப்படின்னு சொல்லும். நம்ம ஹீரோவும் கவலைப்படாதீங்க, இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த பிரச்சனையும் வச்சுக்க போறது கிடையாது, இனிமேல் உங்க கூடயும் சரி உங்க கிளான் கூடயும் சரி, ஏன் உங்களை சுத்தி இருக்கிற கிளான் அந்த வேலியில இருக்கிற எந்த கிளானா இருந்தாலும் எங்களுக்கு இனிமேல் நண்பர்களா தான் இருப்பாங்க, நீங்க எங்க கிட்ட பிரச்சனை வச்சுக்காம இருக்கிறதே ஓகே அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இந்த மேடம் சியோல் சியோமும் ஒரு ஹிடன் டேகரை கொடுக்கும் கிஃப்டா. நம்ம ஹீரோவும் இதெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, இருந்தாலும் உங்க பெரிய மனசுக்காக நான் ஏத்துக்கிறேன், அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கி வச்சுக்கிருவான். இந்த அம்மாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடும். இப்போ உடனே அடுத்து பெவிலியன் மாஸ்டர் சோவை பார்த்து, அடுத்து யாராவது வெளில வந்திருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீயே பேசி அவங்கள அனுப்பிச்சு வச்சிரு, ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி வச்சுக்கோ, சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்கு, அதனால நீயே பாத்துக்கோன்னு அவனை போக சொல்லிடுவான். இப்ப நம்ம ஜகா டைரக்டா இந்த யூ சாச்சியோங் கிட்ட எந்திரிச்சு வருவான். இந்த யூ சாச்சியோங் அப்பயும் இந்த ஜகாவை பார்த்து லைட்டா சிரிக்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுப்பான். நம்ம ஜகா டக்குன்னு கோவப்பட்டு சப்புன்னு அவனுக்கு ஒரு அறை கொடுத்துட்டு திருப்பியும் அவனை எந்திரிக்க சொல்லுவான். இப்ப அவனை பார்த்து கேட்பான், நான் உன்னை இப்படியே கொல்லட்டுமா இல்ல டார்ச்சர் பண்ணி கொல்லட்டுமா? நான் ரொம்ப மாறிட்டேன்னு நினைக்கிறேன், முன்னாடி மாதிரிலாம் இல்ல, முன்னாடி நான் இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கவே மாட்டேன், என்னோட எதிரின்னு தெரிஞ்சாலே அவனை அப்பவே கொன்றுவேன், ஒண்ணு அவனை அடிச்சே கொல்லுவேன், இல்லைன்னா அவனோட அந்த மண்டைய உடைச்சு கொல்லுவேன், அப்படியும் இல்லையா ஒரு சின்ன ஆக்ஸ் எடுத்து அவன் நடு மண்டையிலே அப்படியே போட்டு மொத்தமா பொளந்து அதோட அவனை கொன்றுவேன். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது, இப்ப நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னாச்சுன்னு எனக்கே தெரில அப்படின்பா. எல்லாரும் அப்படியே பீதியில இருப்பானுங்க, இவன் என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், என்னமோ கொலை பண்றதா சர்வசாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே எனக்கு என்னதான் ஆச்சு, சாம்பல் வீடுகளும் சூழும் புகைமடலும்ன்ற மாதிரி பெருசு பெருசா டயலாக் பேசிக்கிட்டே இருப்பான். ச்சே இந்த மாதிரி ஆயிடுச்சே, நான் ஒருவேளை நிறைய மக்களை பாக்குறதுனால நானும் அப்படி மாற ஆரம்பிச்சிட்டேனோ, இல்ல லைஃபே இப்படித்தானோ, எது போகுதோ அதுதான் திரும்பி வருமோ, இல்ல எல்லாமே தப்போ, என்னாச்சுதான் எனக்கு? இப்ப ஃபைனலா என்ன கேள்வி, உன்னை கொல்லட்டுமா வேணாமான்றதுதான் கேள்வி. இதுக்கு என்ன பதில் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்பான். இதுக்கு என்ன பதில்ன்றத நம்ம ஹீரோவே சொல்லுவாப்புல, ஆனா அடுத்த சாப்டர்ல சொல்லுவாப்புல. சோ அடுத்த சாப்டர்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.